Welcome to Standards YouTube channel.
10/1/2025 வெள்ளிக்கிழமை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சந்தையில் இன்றைய மக்காச்சோளம் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா 0.08 டன். இவை அனைத்தும் தேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. எந்தவித கெமிக்கலும் இல்லாத இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை கிடைக்கும். ஒரு கிலோ 60 ரூபா தான். ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மக்காச்சோளம் ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோ அதிகபட்சம் 3000க்கும் குறைந்தபட்சம் 2500க்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 30க்கும் குறைந்தபட்சம் ரூபாய் 25க்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.